ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது 22/4/2024 முதல் 28/4/2024 வரை உள்ளான ஒரு வார காலத்துக்கான ராசி பலன். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் என்னன்னு பார்த்துடலாம். 22ஆம் தேதி திங்கட்கிழமை கள்ளழகர் எதிர் சேவை. 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாள். அன்றைக்கி பௌர்ணமி விரதமும் கூட. காலம்பரை 8:59 முதல் 9:35 வரை வாஸ்து நேரம். சத்யநாராயணா விரதம் பண்ணுறவங்க அன்றைக்கி தான் பண்ணணும். 26ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாள். 22, 26 இரண்டு சுப முகூர்த்த நாட்கள். 27ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் அன்னைக்கு. அப்புறம் இந்த வாரத்தில் என்ன கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, 23 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரன் மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இப்போ எப்படின்னா மீனத்துலேயும் மேஷத்துலேயும் ஒரு கிரக கூட்டம் இருக்குது, கிரக சேர்க்கை இருக்குது. ஸோ இது ஒரு ஒரு மிக்சடான ஒரு பலன்களை தான் நமக்கு ஜாதகப்படி கொடுக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாமே கோல்சார பலன்கள். ஸோ இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு அதில் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்ன தசாபுக்தி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த பலன்கள் நமக்கு எடுத்து கொடுக்கறது தசாபுக்திகள் தான். அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா கண்ட அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இது கும்பராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன். உங்களுடைய ராசிக்குள்ளேயே சனி பகவான் செவ்வாய் பகவானோட தான் இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. செவ்வாய்க்கிழமைக்கு மேலே செவ்வாய் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிடுகிறது. வார ஆரம்பத்தில் 2 நாட்கள் மட்டும் சந்திராஷ்டம தினங்கள். 8ஆம் இடத்துல சந்திரனோட கேதுவும் இருக்கார். அதனால உடம்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும். ஏதாவது ஸ்கின் சம்மந்தமான தொந்தரவுகளோ ஏதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் மாதிரி வந்து போகலாம். அதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. அடுத்து உங்களுடைய தனஸ்தானம், தன லாபாதிபதி அப்படின்னு சொல்கிற குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார், சூரியனோட சேர்ந்து இருக்கார். இதுவரை அரசு காரியங்களில் ஏதாவது முயற்சி செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதற்கு உண்டான பலன்களை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்கிற 2ஆம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் இருக்காங்க. இப்போ செவ்வாயும் அங்கே போய் சேர்றார். அதனால உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் வழி ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, தகப்பனார்கிட்ட இருந்து வர வேண்டிய இதெல்லாம் இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய சில லாபங்களை நீங்கள் இந்த வாரம் பெற முடியும். சுக்கிரன் நல்ல உச்சத்தில் இருக்கார். அது உங்களுக்கு சுப பலனை தான் தரும். ஏன்னா உங்களுக்கு அவர் நட்பு கிரகம். அதே போல் புதன் ராகுவோட பிடியிலிருந்து விலகிடுறார். அவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அப்புறம் அஷ்டமாதிபதியும் கூட. ஸோ இப்போ இந்த கிரக சேர்க்கை கொஞ்சம் குடும்பத்தில் ஏற்கனவே ராகு பகவான் வேற இருக்கிறதுனால சில ஏதாவது வார்த்தை பிரயோகங்கள்னால கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறைச்சலோ இல்லை கொஞ்சம் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸோ இருக்கிற மாதிரி இருக்கும்.
மற்றபடி ஒன்றும் மோசமான பலன்கள் கிடையாது. தனஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் விலகி 3ஆம் இடத்திற்கு போயிடுவார். அது வந்து என்றைக்குன்னா அந்த வார இறுதியில் இருக்கிற 2 நாட்களில் வெள்ளிக்கிழமை அங்கே மாறுறார். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய பயிற்சியுமே ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஏதாவது பொருள் சேர்க்கையோ, ஆடை ஆபரண சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாமான்கள் வாங்குறது, அந்த மாதிரி வீட்டு உபகரணங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பொருள் சேர்க்கையும் இருக்கும். அதனால் ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படும். ஏன்னா சூரியனுடைய பிளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த சின்ன சின்ன குறைகள் போகும். சில பேருக்கு புதிய பதவிகள் கிடைக்கலாம். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நன்மதிப்பு கிடைக்கும் இருக்கிற இடத்துல. எதிரிகள் அஞ்சுவார்கள் உங்களை கண்டு. அதனால இது வந்து கும்பராசிக்காரர்களுக்கு இது ஓரளவு நல்ல வாரம்னே சொல்லலாம்.